உன் மாமனாருக்கு சேர வேண்டிய காசை உன் காசுன்னு சொல்லி கடைய ஆரம்பிச்சிருக்க பாத்தியா? பயங்கரமான ஆள்றீ நீ.
அப்ப காசை கொண்டு போய் கொடுக்க சொல்றியா? இப்பதான் எங்களுக்கே லைஃப்ல மேல வர ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இதுல மட்டும் மனோஜ் சக்சஸ் ஆயிட்டா அப்புறம் எங்க லைஃபே மாறிடும்.
உன்னை பத்தி தெரிஞ்சா உன் லைஃப் எப்படி மாறும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்திருக்கியா?
இப்ப நான் அவனுக்கு சப்போர்ட்டிவா இருந்தா எனக்கு ப்ராப்ளம் வரும்போது அவன் ஏன் கூட நிப்பான்.
ம், ஏதோ சொல்ற போ.
அப்புறம் ப்ரோ என்ன பண்ணலான்னு இருக்க?
அடுத்து என்னன்னா, ஹலோ சார்.
வாங்க தம்பி, ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு நாள்ல முடிஞ்சிரும்.
ஆ ஆ
இந்த கடைக்குன்னு ஒரு பேர் இருக்கு.
சார், நாங்களும் இப்ப கடை பேரை சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கோம்.
ஓ அப்படியா? சரிதான், உங்களுக்கு பிடிச்ச பேர் தானே வைக்க முடியும். ஓப்பனிங்க கொஞ்சம் கிராண்டா பண்ணிடுங்க. அப்பதானே முதல் நாளே உங்க கடை பேரு எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெரிய விளம்பரமாவும் இருக்கும்.
ஓகே,
நாங்களும் அந்த ஐடியால தான் இருக்கோம் சார்.
நாம செய்யற தொழிலை உண்மையா செஞ்சா அந்த வேலையே நமக்கு பேரும் புகழும் வாங்கி தரும். நான் அப்படிதான் முன்னேறினேன், நீங்களும் அப்படிதான் வரணும்.
Thank you sir.
thank you sir.
சரி பாருங்க.
ஆ,
ம்,
அப்புறம் ப்ரோ என்னைக்கு கடை ஓபன் பண்ண போற?
Next week bro.
ஏதாவது ஒரு பெரிய ஹீரோயினை கூப்பிட்டு கடை ஓபன் பண்ணலாம் ப்ரோ.
இந்த நயன்தாரா, சமந்தா அந்த மாதிரி யாராவது கூப்பிடலாமா?
ம், இந்த கடைக்கு அவங்களாம் வருவாங்களா? கடையோட அளவுக்கு யோசிங்க. யார் ப்ரோ இவங்க?
அது அப்படிதான் ப்ரோ.
ம்,
யாரை கூப்பிடலாம்?
புதுசா நடிக்க வந்த யாரையாவது கூப்பிடலாம் ப்ரோ. ஓரளவு பாப்புலரான ஆளாவும் இருக்கணும். கடைக்கு ஆள் வருதோ இல்லையோ, நடிகையை பார்க்க வருவாங்கல்ல. ஒரே நாள்ல கடையும் பாப்புலர் ஆயிடும்ல.
நல்ல ஐடியா தான் ப்ரோ. அந்த ஆக்டர் சோஷியல் மீடியால போஸ்ட் போட்டா நமக்கு நல்ல மார்க்கெட்டிங் கிடைக்கும்ல.
ஆமா, என்ன பேர் வைக்க போறீங்க கடைக்கு?
எங்க ஆன்ட்டி பேர் தான்.
உங்க அம்மா பேரா?
வேற ஆப்ஷனே இல்லை ப்ரோ. நல்லா இருக்குல்ல ப்ரோ?
எப்படியும் நாள் ஃபுல்லா இங்க இருந்து எந்திரிக்க மாட்டல. சொன்ன மாதிரியே உக்காந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்க வேலை தேடிக்கிட்ட. ப்ரோ ஓனர் பாத்துட்டு போறாரு ப்ரோ.
நான் தானே ப்ரோ ஓனரு.
ம், இன்னும் உன் கைக்கு மாறல ப்ரோ. இப்போ ஓனர் அவர் தான்.